ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எல்லா புகழும் இறைவனுக்கு. அவங்க நினச்சது எது நினச்சாலும் அது அவங்களுக்கு அப்படியே நடக்கணும் இந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, ரொம்ப உடம்பு சரியில்லாத இருக்கிறவங்களுக்கு, கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு, உடம்பு ரொம்ப சோர்வு தன்மையாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மந்திரம் முருகனுடைய மூல மந்திரம். இந்த முருகனுடைய மூல மந்திரம் வந்து நீங்கள் 48 நாள் நீங்கள் வந்து சொல்லணும். 48 நாள் 11 முறை நீங்கள் எழுதணும். ஒரு நாளைக்கு 11 முறை நீங்கள் எழுதிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் படித்து சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் 48 நாள் கண்டினியூவாக நீங்கள் எழுதுனா உங்களை பிடிச்சிருக்கிற நோய், உங்களை பிடிச்சிருக்கிற பிணி அத்தனையும் விலகுறது 100% உங்களை விலகி போகும். எப்படிங்க இந்த மந்திரத்தை சொன்னால் எப்படிங்க நடக்கும்னா, கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு சொல்லணுங்க. முருகப்பெருமானோட அருள் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. அவர் அருள் கிடைக்கிற வரைக்கும் தான். ஆனால் அந்த அருள் கிடைச்சிருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏராளமான எண்ணிக்கை, ஏராளமான மாற்றங்கள் நடக்கும். ஓம் ஸ்ரீம் சௌம் சரவண பவ ஓ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கௌம் ஹௌம் நமக. இது 11 வாட்டி நீங்கள் எழுதணும். நீங்கள் எழுதும் போதே சொல்லிக்கிட்டே எழுதணும். நீங்கள் இது எழுதும் போது நான்வெஜ்ஜில் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். 48 நாள் கண்டினியூவாக உங்களால் எழுத முடியலனாலும் சண்டரில் ஒரு நாள் 2 நாள் நீங்கள் விட்டுட்டு போனால் கூட பரவாயில்ல. நீங்கள் மேலே வந்து எழுதிக்கோங்க. இன்றைக்கி முதல் நாள் அப்படின்ட்டு டேட்டு போட்டு கிழமை போட்டு எழுதிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் 11 தடவை எழுதணும். எழுதும் போது சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்படி நீங்கள் அது எழுதும் போது நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுனா இதோட முருகன் பெருமானோட மூல மந்திரம் உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டினாலும், எனக்கு நோய் போகணும், எனக்கு என்னை பிடிச்சிருக்கிற பிணி போகணும், என் கஷ்டங்கள் அனைத்து போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அந்த வேண்டுதலை இது பண்ணிக்கணும். அப்படி பண்ணின்னு நீங்கள் போடும்போது கண்டிப்பாக 100% சொல்கிறேன், உங்களுக்கு இருக்கிற அந்த நோய் எல்லாமே விலகி போகுங்க. 47 இது ஒரு அனுபவபூர்வமான உண்மைங்க. 48 நாள் நீங்கள் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குங்க. ஒரு 3 வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ இது நீங்கள் எழுத போகிறீங்கன்னா தண்ணி நல்லா குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த புக்குக்கு எழுதும் போது ஓம் சரவண பவன் சொல்லிட்டு எழுதிட்டு மூல மந்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் எப்படி நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களோ அதே மாதிரி 48 நாள் அப்படி தான் நீங்கள் கடைப்பிடிக்கணும். நான்வெஜ்ஜில் சாப்பிட்டுட்டு இது மூல மந்திரத்தை எழுதக்கூடாது. மனசார நீங்கள் வந்து நீங்கள் அந்த கடனை அடைஞ்சிடுச்சு, இந்த கடனை அடையணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ நோய் இருக்குது, என்னை பிடிச்ச பிணியெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை நினச்சி நினச்சி நீங்கள் எழுத எழுத கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற நோய் பிணி பீடை அத்தனையுமே விலகி போகும். இந்த மந்திரத்தை 48 நாள் நீங்கள் பயன்படுத்திட்டு.